நினைத்தேன் வந்தாய் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓஹோ, கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனி ரூமில் இருக்கீங்களா? ஒரு கிளாஸ் பால் போதுமே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர வைக்கிறதுக்குன்னு அந்த பவுடர் பொடியை கலக்குறாங்க.
இது அந்த
பக்கமாக இருந்துட்டு செல்வி பார்த்துடுறாங்க. பாலில் எப்படியோ மூலிகை பொடியை கலந்தாச்சு, இப்போ சுடரை கூட்டிகிட்டு வரணுமே, என்ன பண்ணலாம், எங்கேயும் இந்த மனுஷனை காணோம். சரி இருக்கட்டும், நம்மளே போய் கூட்டிகிட்டு வந்துடலான்ட்டு போகிறாங்க. அந்தம்மா செல்வி பார்த்துக்கிட்டே இருந்தா அவங்க போகட்டும் போகட்டும்னு இருந்து அந்த பக்கம் போனதுக்கப்புறமா செல்வி குடு குடுன்னு ஓடுறாங்க. ஓடுந்து வேறொரு டம்ளரில் பாலை மாற்றி வச்சுட்டு அந்த மூலிகை போட்ட பாலை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கமாக ஓடி வந்து மனோகரி கிட்ட கொடுக்குறாங்க. அம்மா, அந்த மூலிகை போட்ட பாலை தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இந்தாங்க அந்த பாலை வேறொரு பாலை மாற்றி வச்சுட்டு வந்திருக்கேம்மா அப்படிங்கிறாங்க.
சூப்பர்
செல்வி, சொல்லாமையே இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிடறியே, ஆமாம் இந்த பாலில் மூலிகை கலந்துருக்கான்னு கேட்குறாங்க. அம்மா சத்தியமா அந்த மயிலு மூலிகை கலந்ததை நான் பார்த்தேம்மா, இதை சுடர்கிட்ட கொடுக்கறக்காகத்தான் அந்த அம்மா சுடரை கூட்டிகிட்டு வர போனாங்க, அதுக்குள்ளேயே நான் குடுக்குடுன்னு போய் இந்த பாலை நான் எடுத்துட்டு வந்துட்டேனே, அதான் இப்போ உங்கள் கையில் இருக்கு.
அம்மா
இந்த பாலில் கலந்துக்கிற மூலிகை என்ன மூலிகைன்னு சொல்லுங்களேங்கிறாங்க. போதும் போதும், கொஞ்சம் விட்டால் கிட்ட வந்துடுவியே, எப்போவுமே உன்னோட லிமிட்டை நீ கிராஸ் பண்ணாத, சரியா, நீ முதல்ல போ, கொண்டு வந்து கொடுத்துட்டியல்ல, உன் வேலை முடிஞ்சது ஓடுங்கிறாங்க. போயிடுறாங்க செல்வி.
மை
மயில சுடரை போய் கூட்டிகிட்டு வர்றாங்க. அக்கா எதுக்குக்கா கூட்டிகிட்டு வந்தீங்க, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருதுங்கிறாங்க. ஏய் தூக்கமெல்லாம் அப்புறம் தூக்கிக்கலாம், முதல்ல இந்த பாலை கொண்டு போய் எழில் சார்கிட்ட கொடுத்துட்டு வாங்குறாங்க. ஐயோ நான் கொடுத்தாலும் அவர் குடிக்க மாட்டார், ஏக்கா இப்படி பண்றீங்க அப்படிங்கிறாங்க சுடர். இந்த பாலை கொண்டு அவர்கிட்ட கொடு, விருப்பம் இருந்தால் வாங்கி குடிக்கட்டும், இல்லைன்னா நீ திருப்பி கொண்டுட்டு வந்துரு, இதனால என்னங்கிறாங்க. ஐயோ நான் எப்படி தான் உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க.
நீங்க
ஒன்றும் சொல்லி புரிய வைக்க வேண்டாம், முதல்ல இந்த கிளாஸ் பாலை கொண்டு போய் எழில் சாருக்கு கொடு போ அப்படிங்கிறாங்க. சரி நீங்க சொல்றதுக்காக நான் போறேன்னு சொல்லி பால் எடுத்துக்கிறாங்க. இங்க பாரு சுடரு, இந்த பாலை ஒருவேளை அவர் வாங்கிட்டாருன்னா அவர் குடிச்சு முடிக்கிற வரைக்கும் நீ அந்த ரூம்லயே இருக்கணும், அதுக்கு முன்னாடி நீ வரக்கூடாது சரியாங்கிறாங்க. ஏக்கா எதுக்குன்னு கேட்குறாங்க சுடர். ஏன் எதுக்குனால என்கிட்ட கேட்கக்கூடாது, பேசாம கேள்வி கேட்காம போ, காரணமாக தான் சொல்றேன், ஏடா கூடமா கேள்வி கேட்காத முதல்ல போங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க.
சரி சரி நீங்க சொல்றதுக்காக நான் போறேன்ட்டு போறாங்க சுடர். படா சுடர் எப்படியும் இந்த பாலை எடுத்துட்டு போயிட்டா. இன்னைக்கு இவங்க போடுற சண்டையில இந்த ஒத்த ராத்திரியில இவங்க சண்டையெல்லாம் முடிஞ்சிட போகுதுன்னு நினைக்கிறாங்க. மயில் சும்மாவே அந்த கத்து கத்துவாரே, இப்ப பால் எடுத்துட்டு போனா என்ன சொல்ல போறாரோ தெரியலையே, ஐயோ இந்த மயிலக்கா வேற கொடுத்தே ஆகணும்னு சொல்லுது.
கண்டிப்பா
கண்டிப்பா இந்த பாலை வாங்கினாருன்னா நம்ம மூஞ்சில் தான் ஊத்த போறாரு, இந்த பாலை நாமளே குடிச்சிடலாம், மயிலக்கா கேட்டாங்கன்னா வாங்கி குடிச்சிட்டாருன்னு சொல்லிக்கலான்ட்டு குடிச்சிடுறாங்க சுடர். மனோகரி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, எப்படியோ சுடர் கொண்டு போன பாலை அவர் குடிச்சிருக்க மாட்டாரு, திட்டு வாங்கிட்டு தான் வெளியில ஓடி வந்திருப்பாரு, அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுன்னு முடிவாயிருச்சு, திட்டு வாங்கினா கண்டிப்பா கிளம்பிடுவான்னு நினைக்கிறாங்க மனோகரி.
எப்பா
மனோகரி எழிலுக்கு பால் எடுத்துட்டு போலான்னு போறாங்க. அந்த நேரம் பார்த்து மனோகரியோட அப்பா எனக்கு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மனோகரி அந்த பாலை அங்கேயே வச்சுட்டு ஐயோ அப்பா ஆக்சிடென்ட் என்னப்பா ஆச்சுன்னு கேட்டுட்டு போறாங்க. இந்த பக்கமா டிரைவர் என்ன வராங்க, என்னது பால் கிளாஸை யாரும் இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்களேன்னு பாக்குறாங்க. எழில் ஐயாவுக்கு கொடுக்கறதுக்கு தான் பாலை யாரோ இங்கேயே வச்சுட்டு போயிருக்காங்க, சரி நம்மளே கொண்டு போய் கொடுத்துடலான்னு ராமையா அந்த பாலை எடுத்துட்டு போறாங்க.
சுடர்
அங்கிருந்து வராங்க. ராமையா இந்த அந்த பாலை கொண்டு போய் எழில் ஐயா கிட்ட கொடுங்கிறாங்க. எது மீண்டும் மீண்டுமாங்கிறாங்க. எது மீண்டும் மீண்டுமா, என்ன சொல்ற சுடர்னு கேட்குறாங்க. ஆமா இப்போ தானே ஏற்கனவே பாலை கொண்டு போய் கொடுத்தேன், அவர் கொடுக்க மாட்டாருன்னு நினச்சி தானே நானே குடிச்சிட்டு வந்தேன், மறுபடியும் இந்த பால் எனக்கு கொடுக்குறீங்களே, நான் எப்படி கொண்டு போவேன்னு நினைக்கிறாங்க. ராமையா சொன்னா புரிஞ்சுக்கோங்க, என்னாலையெல்லாம் பால் அவருக்கு எடுத்துட்டு போக முடியாதுங்கிறாங்க. இந்த பாலை நீங்களே கொண்டுட்டு போய் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறாங்க. எழில் ஐயா தாலி கட்டுனது உன் கழுத்துல தான், நீ தான் அவருக்கு இப்போ பொண்டாட்டி, நீ தான் இந்த பாலை எடுத்துட்டு போய் கொடுக்கணுங்கிறாங்க ராமையா. சுடர் ரொம்ப பிகு பண்ணாத, இந்த பாலை எடுத்துட்டு போய் ஐயா கிட்ட கொடுங்குறாங்க ராமையா.
ச்சே, என்னை ஏன் தான் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்களோங்கிறாங்க சுடர். திரும்பி பார்க்குறாங்க, ஐயோ மயிலக்காவும் அண்ணாவும் வர்றாங்களே, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம், அவ்வளவுதான், சரி பேசாமல் இந்த பாலை வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சுடர் ராமையா கிட்ட அந்த பாலை வாங்கிட்டு போகிறாங்க. என்ன சுடர் இன்னுமா பாலை கொண்டு போய் கொடுக்கல, நீ வச்சுக்கிட்டே நிற்கிறியேன்னு கேட்குறாங்க. இதோ இப்போ போகிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சுடர் அந்த பாலை எடுத்துக்கிட்டு மாடிக்கு போகிறாங்க. ஏய் திரும்பி திரும்பி பார்க்காத போங்கிறாங்க. ஏன் இதோ போகிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வெகு வேகமாக போகிறாங்க சுடர். ஏ மயிலு, அந்த மூலிகை பொடி இன்னும் இருக்கா, மிச்சம் மீதி ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன் எது கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க மயிலு. இல்லை கொஞ்சம் இருந்தா கூட, நான் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்கிறாங்க. ஆ ஆசையை பாரு மனுஷனுக்குங்கிறாங்க மயில்.
நாம்
நாம இங்கே எதுக்கு வந்தோம், எழிலையும் சுடரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு தானே. வேணும்னா சுடு தண்ணி வச்சு வைக்கிறேன், வேணா ஊற்றிக்கிட்டு சும்மா ஒரு இடத்துல கிடங்கன்ட்டு போகிறாங்க. சுடர் மாடிக்கு போனதும் ஐயோ எழில் சார்கிட்ட என்னன்னு சொல்லி இந்த பாலை குடிப்பேன், இதை வேற கொடுக்கலைன்னா மயிலக்கா வேற நம்மளை போடு போடுன்னு படுத்துது, என்ன பண்ணுறது, சரி குடிச்சாலும் சரி குடிக்கலைன்னா சரி, அவருக்கு நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் இது குடிப்பாரா மாட்டாரான்னு தெரியல, பாலை கொடுப்போம், குடிச்சாலும் சரி குடிக்கலைனாலும் சரி என்னமோ பண்ணட்டுன்னு கொண்டு கொடுக்குறாங்க.
மயில்
என்ன இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க எழில். மயிலக்கா எல்லாத்துக்கும் பால் காய்ச்சினாங்க, சரி அது உங்களுக்கும் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தேங்கிறாங்க. இங்கே பாரு பால் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு பாலெல்லாம் வேண்டாம் எடுத்துட்டு போங்கிறாங்க.
எழில்
ஏற்கனவே என்னை ஏமாற்றி தாலி கட்டிக்கிட்டு தானே நெய், இப்போ அந்த பால்லையும் ஏதாவது கலந்துருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயங்கிறாங்க. ஆமாம் உங்களை ஏமாற்றி தாலி கட்டிக்கிட்டாலும் உங்களை மயக்கி அப்படியே என் முந்தானியை பிடிச்சிட்டு வர போறீங்க பார்த்தீங்களா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே.
உங்களை
மயிலக்கா கிட்ட நான் அப்பவே சொன்ன வேண்டவே வேண்டான்னு, அவங்க தான் வற்புறுத்தி எடுத்துக்கிட்டு போயே ஆகணும்ட்டாங்க. நீங்கள் எப்படியும் இந்த பாலை குடிக்க மாட்டீங்கன்னு தெரியும், நான் திரும்ப கொண்டு போய் அவங்க கிட்டயே கொடுத்துட்றேங்கிறாங்க சுடர். ஏ கொஞ்சம் நெல்லு, எப்போ பார்த்தாலும் என் மானத்தை வாங்குறதே உன் வேலையை போச்சு, அந்த பாலை குடுன்னு சொல்லி எழில் அதை வாங்கி குடிக்கிறாங்க. எழில் அந்த பாலை குடிச்சதும் சுடர் சரி எப்படியோ குடிச்சிட்டாங்க நம்ம போலான்ட்டு போறாங்க. ஏ சுடர் எங்க போற நில்லுங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க சுடர், ஐயோ என்னது எழில் சார் ஒரு மாதிரியே பார்க்குறாருங்கிறாங்க.
எழிலும் எழில்
அப்படியே போதை வந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. போதையோடு போய் சுடர் நில்லு அப்படின்னு சொல்லி சுடர் மேலே விழ போறாங்க. அந்த நேரம் பார்த்து சுடர் நகர்ந்துக்கிறாங்க. கதவு கிட்ட பிடிச்சு நின்னுக்கிறாங்க. எழில் சார் நான் போகணும் வழி விடுங்கன்னு கேட்குறாங்க சுடர். கீழே மனோகரி போனை பார்த்துக்கிட்டே வராங்க. அச்சோ பால் இங்கே தானே வச்சேன், யார் எடுத்துருப்பா அப்படின்னு பாலை தேடுறாங்க. மனோகரி வராங்க.
செல்வி அங்கே
ஏ செல்வி இங்கே பால் கிளாஸ் வச்சுட்டு போயிருந்தேனே யார் எடுத்துட்டு போனான்னு கேட்குறாங்க. அம்மா தெரியலையே, நானும் இப்போ தானே இங்கே வரேங்கிறாங்க. யார் எடுத்து போனான்னு தெரியலையேங்கிறாங்க. ஒருவேளை சுடர் கூட அந்த பால் எடுத்துட்டு போயிருக்கலாம்ல, வாங்க எழில் ஐயா ரூம்ல போய் பார்க்கலாங்கிறாங்க செல்வியும் மனோகரியும்.
மனோகரியும்
செல்வியும் அடிச்சு பிடிச்சு மாறி ஏறி வந்து பார்க்கும்போது எழில் அப்படி ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ எழில் ஐயா என்ன ஒரு மாதிரியா இருக்காங்க, ஒருவேளை மூலிகை பால் அவர் தான் குடிச்சிருப்பாரா, சுடர் கூட உள்ளதான் இருப்பா போல இருக்கே அப்படிங்கிறாங்க செல்வி. கதவை சாத்தி லாக் போட்டுறாங்க எழில். மனோகரியும் செல்வியும் கிட்ட போகும்போது அச்சோ லாக் பண்ணிக்கிட்டாங்களே, உள்ள என்ன பண்ண போறாங்களோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமா சார் எதுக்கு லாக் பண்ணீங்க, நான் வெளியில போயாகணும், எனக்கு வழி விடுங்கிறாங்க சுடர். செல்வி மனோகரி கிட்ட சொல்றாங்க, ஐயோ எழில் ஐயா போதையில இருக்கிற மாதிரியே இருக்குதே, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா சுடர் அந்த ரூம்ல இருந்தான்னா எப்படியும் கசமுசா நடந்துருமே, இப்போ என்னங்கம்மா பண்றதுன்னு கேட்கறாங்க செல்வி. இல்ல இதை இப்படியே விடக்கூடாது, சுடரை உள்ள விடக்கூடாது, நான் எப்படியும் கதவை தட்டி எழில வெளியே வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு கதவை தட்டுறதுக்காக போறாங்க மனோகரி. மயிலக்காவும் அவங்க வீட்டுக்காரரும் வராங்க. மனோ என்னது எதுக்கு இப்ப கதவை தட்டுறேன்னு கேக்குறாங்க. இல்ல சுடர் உள்ள இருக்காங்கிறாங்க.
புருஷன்
ஆம்பளை பொண்டாட்டி இருக்கா, இதுல என்ன இருக்கு, ஏதோ அவங்க சந்தோஷமா புதுசா கல்யாணமானவங்க ரூம்ல இருப்பாங்க, இப்ப எதுக்கு சிவபூஜையில கரடி போந்த மாதிரி நீ போய் கதவை தட்டுறேன்னு கேக்குறாங்க.
இதெல்லாம்
கனகவழி அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும், பேசாம உன்னோட ரூமுக்கு போங்கிறாங்க. சரி வாங்கம்மா, வேண்டாம் நம்மளுக்கு எதுக்கு வம்பு, வாங்க போலான்னு செல்வி மனோகரியை கூட்டிட்டு போறாங்க. இல்ல மூலிகை மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னு ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிறாங்க. ரூம்ல சுடர் பார்த்து எழில் அப்படியே போத மயக்கத்தில் போயிட்டு இருக்காங்க. சார் சார் விடுங்க சார், நான் போயே ஆகணுங்கிறாங்க.
எழில் அவங்களும் கண்ட்ரோலை மீறி சுடருக்கு போய் முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் அசந்து தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சிருது. எழில் கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. சுடர் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் சுடர் என்ன இங்க தூங்கிட்டு இருக்கிறா, டோர் வேற லாக் ஆகி இருக்குதே, ஏ சுடர் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. விருக்குன்னு எழுந்திரிச்சு பாக்குறாங்க. சுடர் எப்படி ஏன் ரூமுக்கு வந்தேன்னு கேக்குறாங்க.
நீ
சார் என்கிட்ட ஏன் கத்துறீங்க, என்னை வெளியில விடாம டோரை லாக் பண்ணி வச்சது நீங்க தானுங்கிறாங்க சுடர். ஏய் நான் எதுக்கு உள்ள வச்சு லாக் பண்ணணும், நீ சும்மா பொய் சொல்லாத சுடருங்கிறாங்க. நான் எதுக்கு பொய் சொல்றேன், ரூம்குள்ள வச்சு லாக் பண்ணி வச்சதே நீங்க தான் சார், நல்லா நினைச்சு பாருங்கிறாங்க சுடர். ஏய் நைட்டு என்ன நடந்தது, சும்மா நீ கதை விடாத என்கிட்டங்கிறாங்க எழில். சார் நீங்க லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா, அப்ப நான் பால் கொண்டு வந்தேன், அந்த பாலை குடிச்சிங்களா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கிறாங்க சுடர்.
நீங்களும் இங்க பாரு
நீ பாலை கொண்டு வந்து கொடுத்தது குடிச்சது அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்படின்னா நீ அந்த பால் என்னமோ கலந்துருக்கேன்னு தானே அர்த்தங்கிறாங்க எழில். சார் அந்த மாதிரி புத்தியெல்லாம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க சுடர். ஏ நீ ஏதோ பிளான் பண்ணி தான் பாலை எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்க, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாங்கிறாங்க.
ஏய் எழில்
முதல்ல வெளியில போன்னு சொல்றேன்னு இல்லைங்கிறாங்க. சுடரும் வெளியில வந்துடுறாங்க. சார் உங்களுக்கு பால் கொண்டு வந்து கொடுத்தது மட்டும்தான் எனக்கு தெரியும் சார், அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ எது நடந்தாலும் எனக்கு தெரியாதுங்கிறாங்க.
என்ன
தேவையில்லாமையெல்லாம் சந்தேகப்படாதீங்கிறாங்க. மனோகரி அந்த இடத்துக்கு வந்து என்னாச்சு எழில்னு கேட்குறாங்க.
மனோ
இவ நைட்டு பால் கொண்டு வந்து கொடுத்தா அந்த பாலில் ஏதோ கலந்து கொண்டு வந்து கொடுத்துட்டா, எனக்கு சந்தேகமாவே இருக்குதுங்கிறாங்க.
முதல்ல
முதல்ல என்ன சொல்லணும், இவ பிராடுன்னு தெரிஞ்சிருந்தோம் அந்த பாலை வாங்கி நான் குடிச்சேன் பாரு, ஏன் தப்பு தானுங்கிறாங்க எழில். சார் ஏன் சார் திரும்ப திரும்ப என் பேர்ல இப்படியெல்லாம் சந்தேகப்படுறீங்கன்னு கேட்குறாங்க சுடர். ஏ சுடர் எழில் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, நீ அப்படியெல்லாம் செய்யக்கூடியவதாங்கிறாங்க மனோகரி. எழில் கையால திருட்டுத்தனமா தாலி கட்டிக்கிட்டு தானுங்கிறாங்க. இங்க பாருங்க சும்மா சும்மா அதையே சொல்லாதீங்க, நானெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணலைங்கிறாங்க.
சுடர்
என்னப்பா எழில் ஆளாளுக்கு ஏன் இப்படி சுடரை திட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அம்மா நீங்க சொன்னதுக்காகவும் காசி அம்மா சொன்னதுக்காகவும் தான் பொறுமையா இவளை இந்த வீட்டில் வச்சிருக்கேன். இவ தேவையில்லாம வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. காலையில எழுந்திருச்சு பார்க்கும்போது என்னோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கா. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மயில் அம்மாவும் அவங்க வீட்டுக்காரன் தான். இது தெரியாம சுடரும் எழில சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மனோகரியும் இதுதான் சான்ஸ்னு நல்லா திரிச்சு விடுறாங்க. எழிலுக்கு சுடர் மேல வெறுப்பு அதிகமாகணும், சீக்கிரமா வீட்டை விட்டு சுடரை வெளியே துரத்தணும்னு மனோகரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மனோகரியோட எதிர்பார்ப்பை ஏமாற்றத்துல மயிலக்கா கொண்டு வந்து நிறுத்துவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.